பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே பாக்கியா எப்பயுமே எங்கள் தாத்தாவை பற்றியே நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுனால இங்கே ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தாத்தாவோட படத்துக்கு பூ போட்டு தாத்தா என்னெல்லாம் செஞ்சாரோ அதை நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குற எல்லார் முன்னாடியும் சொல்லணும். ஏன்னா மாமனார் எனக்கு ஒரு நல்ல மாமனாராக மட்டும் இல்லை, எனக்கு ஒரு நல்ல அப்பாவாகவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹோட்டலில் ராமமூர்த்தியோட ஃபோட்டோவை இங்கே அத்தை தான் வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ஈஸ்வரி, பாக்கியா இதெல்லாம் வேண்டாம் பாக்கியா அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் இனிமேல்ட்டு வீட்டிலேயே இருந்தால் அழுதுகிட்டே இருப்பீங்க, இனி எனக்கு உதவியாக நீங்கள் ஹோட்டலில் வந்து வேலையவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அத்தை. அது மட்டும் இல்லாமல் மாமா இருந்தால் எனக்கு பக்கபலமாக இருந்த மாதிரி இருக்கும். இனி மாமா இருக்கிற வேண்டிய இடத்துல நீங்கள் தான் தான் இருக்கணும், நீங்கள் இனி தைரியமாக இருக்கணும்னு சொல்லி ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போகிறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை பார்க்குற எல்லாருமே அங்கே நின்றுட்டு இருக்கும்போது இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே தாத்தாவோட படத்தை திறந்து வைக்கிறாங்க. இங்கே உடனே பாக்கியாவும் தாத்தா என்னெல்லாம் செஞ்சார், அவர் வந்து பாக்கியாவுக்கு எவ்வளோ உறுதுணையாக இருந்தார் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே நான் இப்போ இந்த ஹோட்டலோட ஓனராக நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே என்னுடைய மாமனார் மட்டும்தான். என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ஏற்றத்தாழ்வு வந்திருக்கு, நிறைய பேர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்குமே நான் துவண்டு போகாமல் மேலும் மேலும் வளரணும், என் குடும்பத்துக்காக உழைக்கணும்னுட்டு எனக்கு சொல்லி கொடுத்து எனக்கு எப்பயுமே பக்கபலமாக இருந்தது. இங்கே ஒரு பக்கம் என்னுடைய அத்தைன்னா இன்னொரு பக்கம் என்னுடைய மாமனார். அவர் என்ன ஒரு மகளாக தான் பார்த்துக்கிட்டாரு. நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் எனக்கு துணையாக நின்று எல்லா பிரச்சனையிலுமே எனக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இப்போ நான் சந்தோஷமாக இந்த ஹோட்டலோட ஓனராக நிற்கிறேன். ஆனால் மாமா என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் எப்பயுமே அவர் என் கூட தான் இருக்காருன்ற நம்பிக்கையோட மறுபடியும் என்னுடைய வேலையை நான் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே ராமமூர்த்தியோட படத்தை பார்த்து அந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க ஈஸ்வரி. இங்கே ஈஸ்வரியும் தாத்தாவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா முதல் முதல்ல ஹோட்டலை திறக்க போகிறேன்னு சொல்லும்போது இங்கே என் புருஷன் அவ்வளோ வந்து சந்தோஷப்பட்டார். ஏன்னா பாக்கியாவுக்கு அப்போ தான் ஒரு தன்னம்பிக்கை வரும், இப்படி ஒரு தொழில் செஞ்சு முன்னேறின முன்னேறணும் அப்படின்ற ஆர்வமும் வரும். இப்போ பாக்கியா இந்த நிலமையில கை நிறைய சம்பாதிக்கிறான்னா அதுக்கு ஒரு வகையில் என் வீட்டுக்காரரும் காரணமாக இருந்திருக்காரு. ஆனால் இப்போ இந்த சந்தோஷமான வாழ்க்கையை பாக்கியா வாழ்கிறத பார்க்க முடியாமல் அவர் எங்கள் விட்டு பிரிஞ்சு போயிட்டாருன்னு நினைக்கும் போது தான் எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் ஹோட்டலில் வேலை பார்க்குற எல்லாருமே எங்கள் தாத்தா இல்லை அப்படின்னு பிரிவை நினச்சி ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. அந்த சமயம் எதிர்பார்க்காத நேரம் இங்கே வந்து பி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராரு.
கோபி
இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் வந்து தாத்தாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா இந்த ஹோட்டலுக்காக எவ்வளோ வந்து பணம் கொடுத்துருக்காரு, அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு துணையாக நின்றுருக்காருன்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே கோபி வரதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், நம்ம கூப்பிடாம கோபி எதுக்காக பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வரான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி பார்க்குறாங்க. வந்த வேகத்தில் கோபியும் ராமமூர்த்தியை எல்லாருமே புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்க, என்னுடைய அப்பா எனக்கு மட்டும்தான் எதுவுமே செய்யாமல் இருந்திருக்காரு, அதனால தான் இங்கே பாக்கியாலேருந்து என் பசங்கள்லேருந்து எல்லாருமே என் அப்பாவை ரொம்ப புகழ்ந்துட்டுருக்காங்க, எனக்கு என் அப்பா ஒரு நல்ல அப்பாவாக நடந்துக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போயிட்டு இவங்க எல்லாரும் பேசின மாதிரியே நானும் எங்கள் அப்பாவை பற்றி பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு கோபி. என்னோடய பசங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது நான் அவங்களுக்கு பக்கபலமாக நின்றுருக்கேன். அவங்க வெளியில் போகும்போது கூட அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, ஏது தேவை இருக்குதுன்னு ஓடி போய் நான் பார்த்துருக்கேன். என் பொண்ணு இனியாவுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் தான் துணையாக இருந்திருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா இது எதையுமே எனக்கு செய்யவே இல்லை. நான் தான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு என்னை ஒதுக்கி வச்சாரு, என்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி எங்கள் அப்பாவோட சடங்கை கூட நான் செய்யக்கூடாதுன்னு எங்கள் அம்மா என்னை ஓரமாக நிற்க வச்சாங்க. ஆனால் நான் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எவ்வளோ பாசமாக செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சேன்னு என்னை பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஒரு மகனாகவும் அவங்க என்னை பார்த்துக்கவே இல்லை. இந்த பாக்கியாவுக்கு கொடுத்த மரியாதை மதிப்புன்னு எதுவுமே எனக்கு அந்த வீட்டில் கிடைக்கவே இல்லை. மொத்தத்தில் எங்கள் அப்பா எனக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்ததே இல்லை. ஆனால் நான் என் பசங்களை அப்படி கவனிக்காமல் விட்டுட்டு போகலை. எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டாலும் என் பசங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். அவங்களுக்குன்னு பிரச்சனை வரும்போது நான் மட்டும்தான் துணையாக நின்றுருக்கேன் அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி தனக்கு ஒரு நல்ல அப்பாவாகவே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாரு கோபி. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோபியை முதல்ல யார் இங்கே வர சொன்னது, வந்தது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் பேசுகிறானேன்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே உடனே பாக்கியாவும் ரொம்ப கோவமாக கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. கோபி அங்கே ஹோட்டலுக்கு வந்து ராமமூர்த்தியை பற்றி பேசிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. இங்கே உடனே எழிலுக்கும் செழியனுக்கும் ரொம்பவே கோவம் வருது. என் தாத்தாவை பற்றி இப்படி பேசிட்டு போறாரே அப்பான்னு சொல்லிட்டு உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இப்போ நம்ம கோவப்படக்கூடாது செழியா, கொஞ்சம் பொறுமையாரு, அவரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போன கோபி கிட்ட பேசுகிறாங்க பாக்கியா. கொஞ்சம் நில்லு நில்லு நில்லுங்க கோபி, ஆமாம் ஏதோ மாமாவை பற்றி தேவையில்லாமல் பேசிட்டு வந்தீங்களே அதை கூட நான் பொறுத்துப்பேன். ஆனால் என் பசங்களுக்கு நான் ஒரு நல்ல அப்பாவாக இருந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. உங்கள் அப்பா வேணும்னா நீங்கள் செஞ்ச தப்பை மனசில் வச்சுக்கிட்டு உங்களை வந்து ஒதுங்கி நிற்க சொல்லியிருக்கலாம். ஆனால் மாமா எனக்கு ஒரு அப்பாவாக இருந்திருக்காங்க. இன்னொரு தடவை என் மாமனாரை பற்றியோ இல்லை என் மாமியாரை பற்றியோ என் முன்னாடி தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு நல்ல அப்பாவே கிடையாது. என் பசங்களுக்கு என்றைக்கும் நீங்கள் ஒரு நல்ல அப்பாவாக இருந்ததே இல்லை. ஏன்னா ஒரு வீட்டில் அப்பா எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்பாவை தான் ஒரு ரோல் மாடலாக வச்சு பின் வரக்கூடிய பசங்க எல்லாருமே நடந்துப்பாங்க. அப்படி யோசிச்சு பார்க்கும்போது நீங்கள் குடும்பமே வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணீங்க.
அதே தப்பை செழியன் செஞ்சான். அதனால செழியனோட வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்தது. ஜெனியும் பிரிஞ்சு போனா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்ல. அது மட்டும் இல்லாம இனியா சில நேரத்துல என் பேச்சை கேட்காம ஏதாவது ஒரு பிரச்சனையில அவ மாட்டிக்கிறான்னா அதுக்கும் முழு காரணம் நீங்க மட்டும்தான். ஒரு நல்ல அப்பாவா இருந்து பிள்ளைங்களை எப்படி நடத்தணுமோ அந்த வழியில நடத்தாம நீங்க பாட்டுக்கு உங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு நீங்க வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டீங்க. இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கிட்டீங்க. என்னை ஏமாத்தி டிவோர்ஸும் வாங்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது என் பசங்க உங்களை என்னென்ன ரோல் மாடலாக பார்ப்பாங்க? அவங்களுக்கு எதுவும் தேவைன்னா இது வரைக்கும் நான் தான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டுக்கு தேவையான பணத்தை கூட வாங்கிட்டு தானே நீங்கள் வெளியில் போனீங்க. அப்படி இருக்கும்போது பசங்களுக்குன்னு நீங்கள் என்னத்தை பெருசு செஞ்சிட்டீங்க? ஆனால் இப்போ வரைக்கும் நான் என் பசங்களுக்காகவே வாழ்ந்துட்டுருக்கேன். நான் இந்த பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கிறானா அதுக்கு காரணம் மாமா மட்டும்தான். என்னுடைய வாழ்க்கையில் யாரும் இல்லைனாலும் எனக்கு ஒரு பிடிப்பு இருக்கணுன்றதுக்காக தான் எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்து நான் எப்படியும் நல்லா சம்பாதிக்கணும்னு இந்த ஹோட்டலோட ஓனராகவே ஆக்கியிருக்காங்க. எனக்கு பல நேரத்தில் பண தேவை இருக்கும்போது மாமா அந்த விஷயத்தில் எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம், ராதிகா தான் முக்கியம்னு சொல்லிட்டு குடும்பத்தையே ஏமாற்றிட்டு ராதிகா பின்னாடி போனது மட்டும் இல்லாமல் இப்போ என் பசங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாக தான் இருந்திருக்கேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்ல உங்களுக்கே அசிங்கமாக இல்லை? அப்படி நீங்கள் இன்னொரு தடவை சொல்ல உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதனால் கூப்பிடாத இடத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு வரவே வராதிங்க கோபி. முதல்ல உங்களை யார் சார் இங்கே கூப்பிட்டது? என் அத்தை ஏற்கனவே என் மாமாவை பிரிஞ்சு தாங்க முடியாமல் வேதனையில் இருக்கும்போது நீங்கள் பேசின பேச்சால் இன்னும் ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான். நாங்கள் உங்களை பார்க்கவோ உங்ககிட்ட பேசவோ உங்கள் வீட்டுக்கும் வரதில்லை, நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துக்கும் நாங்கள் வரதே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எதுக்காக எங்களை தேடி வந்து அவமானப்படுத்துறீங்க? இப்போ மாமா பிரிஞ்சு போயிட்டாரு. அவரை பற்றி இப்படியெல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமாகவே இல்லை. அவர் என்றைக்குமே ஒரு நல்ல அப்பாவாக இருந்திருக்காரு. வீட்டில் என் பசங்களுக்கு நல்ல மா நல்ல தாத்தாவாகவும் எனக்கு ஒரு நல்ல மாமனாராகவும் இப்போ வரைக்கும் வீட்டுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் போயிருக்காரு. அதனால் அவருடைய கடமையை தவறாமல் இருந்திருக்காரு. உங்களை மாதிரி கிடையாது. என் மாமனாரை பற்றி பேச உங்களுக்கு எந்த ஒரு அருகதையுமே இல்லை. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே கோபியும், ஏய் பாக்கியா, நான் ஒன்றும் உன் விஷயத்தில் தலையிடலை. என் அப்பாவை பற்றி என் மனசில் இருந்த விஷயத்த நான் சொல்லிட்டு போகிறேன். இனியாவது எங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டும். என் அப்பா தான் எனக்கு ஒழுங்காக நல்ல அப்பாவாக நடந்துக்கல, என் அம்மாவாவது இனி என்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு கோபி. இன்னொரு பக்கம் பாக்கியா இங்கே ஹோட்டலை பார்க்கணும், இங்கே ஈஸ்வரியை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையுமே அவங்க கரெக்டாக தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ஈஸ்வரியும் எப்பயும் போல் பாக்கியாவுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்காக ஹோட்டலில் வந்து இங்கே பாக்கியா வேலை செய்யும் போது அவங்களுக்கு உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் இங்கே இருக்கிற எல்லா வேலையவும் இங்கே ஜெனியும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் காலங்கள் போக ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேலையில் ரொம்பவே ஈடுபாடாக இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே ராமமூர்த்தி இல்லாததுனால குடும்பத்தை எல்லாரும் நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இங்கே தன்னுடைய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராதிகா வேலை பார்க்குற இடத்துல ஏற்கனவே இங்கே கோபி மூணு வருஷத்துக்கு மேலே கேன்டீன் ஆர்டர் செஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு வேற யாரையாவது மாற்றலாம் அப்படின்ற மாதிரி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஸ்டாஃப் எல்லாருமே சொல்கிறாங்க, ஏற்கனவே நம்ம கேன்டீனில் வேலை பார்த்துட்டு இருந்த பாக்கியா மேடம் ரொம்ப ருசியாக சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையால் ராதிகா அவங்கள வேண்டான்னு சொல்லி வெளியில் அனுப்பிட்டாங்க. ஆனால் இந்த கோபி செஞ்ச சாப்பாடையே தான் செஞ்சு அனுப்பிட்டுருக்காரு. வேற மாதிரி ருசியாகவும் எந்த சாப்பாடையும் அனுப்ப மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம கோடீஸ்வரன் சார்கிட்ட சொல்லி இந்த கோபியோட இந்த கேன்டீன் ஆர்டரை கேன்சல் பண்ண சொல்லணும். மறுபடியும் பாக்கியாவே வந்தால் ரொம்ப ருசியான ஆரோக்கியமான உணவு நம்மளுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே ராதிகாவுக்கு தெரியாமல் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபி ராதிகாவோட ஹஸ்பண்டாக இருக்கிறதுனால நாம் இதை பற்றி சொன்னாலும் கண்டிப்பாக அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மறுபடியும் கோபியை தான் இந்த கேன்டீன் ஆர்டர் வந்து எடுத்து செய்ய வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாஃப் எல்லாருமே இந்த விஷயத்த கோடீஸ்வரன் சார்கிட்டயே சொல்கிறாங்க. இதை பற்றி யோசிக்கிறாரு கோடீஸ்வரன். ஆமாம், நான் ஏற்கனவே இதை பற்றி ராதிகா கிட்டே கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா நான் இருக்கும்போது அங்கே வந்து பாக்கியா நல்ல தரமான உணவை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஒரு காரணமோ தெரியல, ராதிகா இந்த ஆர்டரை வந்து கோபிக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் கோபியும் மூணு வருஷம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சரிவர இந்த ஆர்டரை எடுத்து செஞ்சுட்டு தான் இருந்தார். ஒரு மாற்றத்துக்காக நம்ம வேறு யாரையாவது இந்த கேன்டீன் ஆர்டருக்கு வந்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இங்கே கோடீஸ்வரன் சாரும் யோசிக்கிறாரு. இதை ஒரு நியூஸாகவே ஒரு பேப்பரில் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பெரிய கம்பெனியில் கேட்ரிங் ஆர்டர் எடுக்கிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம், உங்களை பற்றின டீட்டெயில்ஸை கொடுக்கலாம், யார் இதுக்கு தகுதியாக இருக்கிறாங்களோ நாங்கள் அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இங்கே கோடீஸ்வரன் சார் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு. இந்த நியூஸ் வந்து பாக்கியாவுக்கும் தெரிய வருது. உடனே பாக்கியா யோசிக்கிறாங்க, ஏற்கனவே அந்த ஆஃபீஸில் நம்ம கேன்டீன் ஆர்டரை எடுத்து நல்லபடியாக செஞ்சுருக்கோம், ஆனால் ராதிகா மூலமாக தான் நம்ம வெளியில் வந்தோம். அந்த கேன்டீன் ஆர்டர் கிடைச்சா நமக்கு இன்னும் நிறைய வருமானம் கிடைக்கும், அதிகமாக நம்ம சம்பாதிக்கலாம். இப்போ மாமாவும் இல்லை, நமக்கு நிறைய வந்து செலவு இருக்குது, நிறைய வருமானம் வந்தால் தான் நம்ம பசங்களை நம்ம நல்லபடியாக பார்க்க முடியும். இந்த கேன்டீன் ஆர்டரை எடுத்தால் ராதிகா ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, நீ யாரை பற்றி கவலைப்படணும், நான் உனக்கு துணையாக இருக்கேன். இங்கே வேலை பார்க்குறவங்களும் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ இன்னும் அதிகமான ஆர்டர் எடுத்தாதான் பாக்கியா நல்ல நிலைமைக்கு வர முடியும். நீ இனி கோபியை பற்றியும் யோசிக்காத, ராதிகாவை பற்றியும் யோசிக்காத, நீ கண்டிப்பாக இந்த இதுக்கு அப்ளை பண்ணனா உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் நீ ஏற்கனவே அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்ததால உன்னை பற்றி நல்லாவே கோடீஸ்வரன் சாருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. நீ வந்து எப்பயுமே தரமான உணவையும் ஆரோக்கியமான உணவையும் தான் கொடுப்பேன்ட்டு அவருக்கு நல்லா தெரியும். நீ கண்டிப்பாக இதில் வந்து கலந்துக்கணும், நீ வந்து அங்கே போய் நின்னாவே கண்டிப்பாக உனக்கு தான் அந்த வாய்ப்பை வந்து சார் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி நின்ன பாக்கியாவுக்கு ரொம்பவே இந்த நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நீ போனால் நீ கண்டிப்பாக அதில் வந்து உனக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொன்னதால் பாக்கியாவும் வேற எதை பற்றியுமே யோசிக்காமல் ராதிகா வேலை பார்க்குற கம்பெனியில் கேன்டீன் ஆர்டரை பற்றி அந்த விவரம் வெளியில் வந்ததால் அதுக்கு பாக்கியாவும் அப்ளை பண்ணுறாங்க. இங்கே ராதிகாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்த உடனே கோபிக்கு அப்போ கேன்டீன் ஆர்டர் வந்து கிடைக்காம போயிருமோன்னு ஒரு பக்கம் பயந்தாலும் வேற யார் வர போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நாம் தெரிஞ்ச எல்லார்கிட்டையுமே சொல்லி கோபிக்கு நிறைய ஆர்டரெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு ஆர்டரும் இப்படி கேன்சல் ஆகிட்டே இருந்தால் வருமானம் ரொம்பவே குறைவாயிருமேன்னு சொல்லி இங்கே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. இந்த விஷயத்தால் இங்கே கோபியும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம கேன்டீன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய போகிறது யாருன்னு தெரியல. ஆனால் இனிமேல் புது ஸ்டாஃப் தான், புது கேன்டீனில் வேலை பார்க்குறவங்க தான் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே அங்கே ஸ்டாஃப் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே பாக்கியா மேடம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே ராதிகா இந்த கேன்டீன் ஆர்டர் யாருக்கு தான் கிடச்சிருக்குன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்க இங்கே ஏற்கனவே கோடீஸ்வரன் சார் மூலமாக இந்த இன்ஃபர்மேஷன் பாக்கியாவுக்கு போயிடுது. இனி பாக்கியா தான் இந்த ஆஃபீஸ் கேன்டீன் ஆர்டரை அஞ்சு வருஷத்துக்கு எடுத்து செய்ய போகிறாங்க அப்படின்னுட்டு. இங்கே பாக்கியா இந்த வாய்ப்பு கிடைச்சதால இதை சரியாக பயன்படுத்தணும், இதன் மூலமாக நல்ல ஒரு வருமானம் நம்மளுக்கு கிடைக்கணும். இனி ராதிகாவை பார்த்தோ கோபியை பார்த்தோ பயந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாழ்க்கையில் முன்னேறணும்னா வரக்கூடிய தடங்கள் தடைகள் எல்லாத்தையுமே தாண்டி நம்ம முன்னேறிக்கிட்டே போகணும். யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது. இனி ராதிகா அந்த வேலையிலேருந்து நம்மளை வந்து நீக்கணும், இல்லை நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கக்கூடாதுன்னு யோசிச்சா கூட நாம் வந்து எதுக்கும் பயப்படக்கூடாது. ராதிகாவை எதிர்த்து நிற்கவும் நம்ம வந்து ரொம்பவே தயாராக போகணும்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்கக்கிட்ட வேலை பார்க்குற அந்த ஸ்டாஃபு செல்வின்னு எல்லாருமே இங்கே வந்து கோடீஸ்வரன் சாரை பார்க்கறதுக்காக ராதிகாவோட ஆஃபீஸில் போய் நிற்கிறாங்க. இங்கே இங்கே கோடீஸ்வரன் சாரும் பாக்கியா கிட்ட, மேடம் உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குது, நீங்கள் உங்களுடைய கைப்பக்குவம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு காரணத்தால் நீங்கள் இந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியில் போயிட்டீங்க. ஆனால் இனி நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு என்ன ஆனாலும் சரி நீங்கள் தான் இந்த கேன்டீன் ஆர்டரை எடுத்து நடத்த போகிறீங்க. உங்கள் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதனால் என்ன ஆனாலும் நீங்கள் தான் மேடம் இதை செய்யணும். இனி யார் வந்து சொன்னாலும் யார் பேச்சும் நான் கேட்க போகிறது கிடையாது. என் ஸ்டாஃப் நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கு நல்ல தரமான உணவு கிடைக்கணும்னா நீங்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து சரியான ஒரு பர்சன் நான் முடிவெடுத்து தான் இதை வந்து செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நாம் வந்து நல்லபடியாக உணவை தரதுனால தான் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்குது. அதனால் தொடர்ந்து இந்த இந்த மாதிரி தரமாக நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாக இங்கே சாருக்கு நன்றி சொல்கிறாங்க. இங்கே கோடீஸ்வரன் சாரும் நீங்கள் இன்னையிலேருந்து இந்த பொறுப்பை எடுத்துக்கலான்னு சொன்ன உடனே அங்கே கேன்டீனில் போயிட்டு பாக்கியா தன்னுடைய ஸ்டாஃப் எல்லாரையுமே வர வச்சு அங்கே வந்து சமையல் எல்லாத்தையுமே ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளையும் நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க. எங்கள் ஹோட்டல் வியாபாரத்துக்கும் அங்கே ஸ்டாஃப் எல்லாத்தையுமே நான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக இந்த கேன்டீன் ஆர்டரும் கிடச்சிருக்கு. இதன் மூலமாக இந்த நல்ல வருமானத்தை எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி அங்கே செல்விக்கிட்ட, செல்வி நீ தான் இந்த கேன்டீன் ஆர்டரை வந்து நல்ல பொறுப்பாக வந்து எடுத்து பார்க்கணும், நான் ஹோட்டலையும் பார்த்துக்கிட்டு அடிக்கடி நான் இங்கேயும் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி வேலையை பிரித்து அவங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு போன ராதிகா கேன்டீனில் வேற புதுசாக யாருக்கோ ஆர்டர் கொடுத்துருக்கறதா கேள்விப்பட்டேன், யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நாம் கேன்டீனில் போய் பார்த்தாதான் இந்த கேன்டீன் ஆர்டர் யாருக்கு கிடச்சிருக்கு, எதுக்காக கோபிக்கு இந்த கேன்டீன் ஆர்டர் வந்து கிடைக்காம போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் அங்கே போகும்போது பாக்கியா எல்லா வேலையவும் ரொம்ப தெளிவாக பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்த உடனே ராதிகாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. அப்போ கோடீஸ்வரன் சார் இந்த பாக்கியாவுக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்தாங்களா, யார் இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வரவே கூடாதுன்னு நினச்சினோம், இந்த பாக்கியாவுக்கு போய் இந்த ஆர்டர் கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. பாக்கியாவை பார்த்த கோவத்தில் இந்த பாக்கியாவுக்கு ஆர்டரை கொடுத்துட்டு கோபியோட ஆர்டரை சார் இப்படி கேன்சல் பண்ணிட்டாரேன்னு சொல்லி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இங்கே வந்த பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக ராதிகாவை பார்த்துட்டு, என்ன ராதிகா மேடம் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, என்னை எப்படி இந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியில் அனுப்பலான்னு சொல்லிட்டு? நான் பழைய பாக்கியா கிடையாது, என்னை நீங்கள் அள வச்சு அவமானப்படுத்தி இந்த வேலையிலேருந்து என்னை வெளியில் அனுப்புறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு பதில் நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அதனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்களை பார்த்தோ கோபியை பார்த்தோ இனி பயப்பட போகிறதே கிடையாது. என் குடும்பத்தை நல்லபடியாக நடத்துறதுக்காக எவ்வளோ பெரிய வேலை வந்தாலும் நான் செய்கிறதுக்கு இப்போ தயாராகவே இருக்கேன். அதனால் என்னுடைய ஹோட்டல் மட்டும் இல்லாமல் இப்படி கிடைக்கக்கூடிய ஆர்டரையுமே நிறைய ஸ்டாஃபை வச்சு நான் கண்டிப்பாக சமாளித்து பெரிய லெவலில் வரதான் போகிறேன் அப்படின்னு பாக்கியா ரொம்பவே நம்பிக்கையோட ராதிகா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே மேற்கொண்டு ராதிகாவால் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இந்த ஆர்டர் இப்போ கோபிக்கு கிடைக்காம இந்த பாக்கியாவுக்கு போய் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உடனே அங்கே தன்னுடைய கேபினுக்கு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இடத்துக்கு போன ராதிகாவும் இந்த விஷயத்த உடனே கோபிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. கோபி, உங்களுக்கு அந்த ஆர்டர் கேன்சல் ஆனதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, அந்த பாக்கியா தான். இங்கே எங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கிற கோடீஸ்வரன் சார் பாக்கியாவுக்கு இந்த கேன்டீன் ஆர்டரை கொடுக்கணும்னு நினச்சி தான் உங்களுக்கு இருந்த அந்த ஆர்டரையே கேன்சல் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஆர்டர் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ பணம் வராமல் இருக்க போது தெரியுமா? நீங்கள் இந்த ஒரு ஆர்டர் மூலமாகவே அவ்வளோ லாபம் பார்த்தீங்க, நிறைய சம்பாதிச்சிங்க. இப்போ அந்த லாபம் எல்லாமே பாக்கியாவுக்கு தான் கிடைக்க போகுது. இப்படி உங்கள் ஆர்டர் கேன்சல் ஆனதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாக்கியா மட்டும்தான் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதை விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு கோபியும் ரொம்பவே கோவப்படுறாரு. எனக்கு தெரியும் இந்த பாக்கியா தான் ஏதாவது செஞ்சிருப்பான்னுட்டு, நான் தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடாதுன்றதுக்காக இவ தான் இப்படி ஏதாவது செய்வான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் பாக்கியா அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபையுமே கூப்பிட்டு அவங்க முதல் முதல்ல அந்த கேன்டீன் ஆர்டரை எடுத்து செய்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப ருசியாக ஒரு அழகான ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு பாக்கியாவும் இங்கே ராதிகாவை பார்க்க வர ராதிகா ரொம்ப கோவமாக பாக்கியா கிட்ட, இப்படி கோபிக்கு கிடைச்ச ஆர்டரை ஒன்று இல்லாமல் செஞ்சுட்டு நீங்கள் இந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு நிறைய சம்பாதிக்கலான்னு பார்க்குறீங்கல்ல, நீங்கள் இந்த வேலையை ஒழுங்காக செய்ய விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், ராதிகா மேடம் நான் என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டேன், நீங்களா இருக்கட்டும் கோபியா இருக்கட்டும் என் வழியில் தலையிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலையில் ஒழுங்காக இருக்க முடியாது. பார்த்து முன்ன மாதிரி இல்லாமல் நல்லபடியாக நடந்துக்கோங்க. என்னை பழைய பாக்கியானே நினச்சி நினச்சிக்கிட்டு ஏதாவது செய்யலாம், இல்லை மறுபடியும் என்னை வேலையை விட்டு தூக்குறதுக்காக ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுனீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். இப்போ எப்படி இந்த ஆர்டர் கேன்சல் ஆனதுக்கப்புறமா கோபி வேற ஏதாவது ஆர்டர் வருமானு யோசிக்கிறாருல, அதே மாதிரி நீங்களும் யோசிக்க வேண்டியதாக போயிடும். இனி உங்களால் எனக்கு எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படி கோபிக்கு இந்த ஆர்டர் கேன்சல் ஆச்சோ அதே மாதிரி உங்களையும் இந்த வேலையை விட்டு வெளியில் அனுப்ப என்னால் முடியும். ஏன்னா இப்போ கோடீஸ்வரன் சார் உங்களை விட என்ன தான் ரொம்பவே நம்புறாரு. அதனால் நீங்கள் மட்டும் இல்லை, அந்த கோபியும் இனி என் வழியில் வரவே வராதிங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக ரொம்ப கெத்தாக ராதிகா கிட்ட பேசிட்டு அங்கே கேன்டீனில் தன்னுடைய வேலையை ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த பாக்கியா என்ன இவ்வளோ தைரியமாக என்னையே எதிர்த்து பேசிட்டு போய் வேலை செய்கிறாங்களேன்னு சொல்லி பாக்கியாவோட பேச்சால் ஒரு பக்கம் பயந்தாலும் ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாங்க ராதிகா.